உக்காரு. அந்த பையன் கிட்ட
சொல்ற வேலையை கரெக்டா செய்யற சாமி. என்ன எதுவும் பண்ணிடாத.
யா.
ஏற்கனவே சூத்தெல்லாம் பண்ணாரு மாதிரி வீடு போய் கிடக்கு.
எதுக்கு?
அப்படி புட்டு புட்டா கிடக்கு. அழுகா
ஏண்டா?
யாரு மாறாங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறமா.
ஏய் எல்றாமல எல்றா.
ஓய். ஏ கால்ரா.
எல்றா.
ஏ கால்ரா.
ஏ எல்லுடா.
ஏ கால்ரா.
ஏ எல்றா.
ஏ பக்கீர் தலகாயா காலே பக்கீர் எப்படி
யாரு பக்கீர் தலைக்காயம்?
நீ பக்கீர் தலகாய், நான் ரக்கீர் தலகாய்.
யாருடா?
என் பேர், என் என் பேரு
யாரு பக்கீர் தலைக்காயம்? யாரு? இல்ல எல்றாமல எல்றாமல எல்றா.
எழுப்புறியா?
எது?
எழுப்புறியான்னா கையை கொடுத்து நானே எழுந்துக்கிறேன் டம் கட்டி.
உனதை நான் எழுப்பிடணும். ஆ. டம் கட்டி அல்லையா? ஏய்.
தாத்தா, அது என்ன பெருத்தோலா?
போட்டோன்னு வச்சுக்க.
நான் பேசி அடிக்கிற மாதிரி.
என்ன பண்றோம்?
தலையில் நிக்குது கரகம், என்னைய தலைவை சொல்லுது இந்த கரகம்.
என்ன கரகம்?
ஆடுதே பாரு, லவடாய பாரு. இல்ல போய் எங்கன்னா தலைமயிர் வாங்கி பொழிச்ச கூட பொழிச்சிக்கலாம் மாட்டேங்குது டிரைவருங்கள. கண்ட்ராக்டர் டிரைவர் பார்த்துனே இருக்கிறாங்க, அடிச்சு போடுவாங்க. மகாராஜா, அது பழுத்தம், அது பழுத்த மாட்டேங்குது.
என்ன எது?
வந்து போனது.
எது கூட்டம் வந்த?
அது பஸ்ஸில் வந்து இறங்கி நேரா வந்துக்குது.
பஸ்லயா?
ஆமா, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல குப்பை பிறக்கிறது. காத்தாலே ரெண்டு சாக்கு பை எட்டுன்னு போய் கேளு பாரு. டிரைவர் கண்டாடுனா
ஏண்டா?
இப்ப என்ன ஃப்ரீ தான், அவங்க டிக்கெட்டு கழிச்சு கொடுத்தா முடிஞ்சு போச்சு.
ஓ, புடவை கட்டின்னு போனா அவங்க கொடுத்து தான் ஆகணும்.
காத்தால நாங்க பாத்துங்க, அது எங்க காத்தாலே அங்க ஏறிச்சு பைபாஸ்ல ரெண்டு சாக்கு பைய தூக்கி ஏறிச்சு. இல்ல, அது போய் பெருக்கி போட்டு வித்து போட்டு திருப்பி வந்துருச்சு. நாளைக்கு பெருக்கி போறதுக்கு.
ஏண்டா?
ஓய்.
பையன்றதே இல்ல பையா.
இருக்குது மகாராஜா.
ஏய், அப்படி சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள் நான் யாருடைய வரத்தில் பிறந்தேன்?
ஓய். ஆமா. ஆஹா. ஆமா.
அஷ்ட வசிகளே ஒருவர் அளிக்கக்கூடியவர் யார்?
ஏய். ஆ ஓ, வாயு வாயு ஆஹா பிறந்த கொண்ட ஏய்.
வாயுதேவன். வாயுதேவனுடைய வரத்திலே பிறந்த 16,000 சிங்கமலை கொண்ட மத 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 கரை பீமசேன.
ஆஹா. பீமச்சல மகாராஜா, பீமச்சல மகாராஜா.
இப்படி பீமசேனன் என்று சொல்லிவிட்டேனே, என்னை கண்டா யார் யார் எப்படி இருக்க பார்க்கவில்லை.
ஏய். ஏய். ஆஹா. எப்படி சொல்லுங்க.
மண்டு எந்தப்பா, மண்டு எந்த?
அப்படியே
அப்படி வேணா சொல்லு. மண்டை உடச்சு போச்சுன்னா வாங்கி வைக்க முடியாது.
போனா போகட்டும்.
போனா என்ன வாடகை விற்கிறாங்களா வாங்கி வச்சுக்கிறதுக்கா?
விற்கிறது இல்லையா?
ஆமா, கசாப்பு கடையில் தான் இங்கே ஆட்டு தலைக்காய் தான் வாங்கி வச்சுக்கணும்.
வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கும் ஆட்டு தலைக்காய். ஆனிக்கணும் காயை கிளப்பிக்கணும் தலைக்காய். ஆமா, இன்னும் நல்லா இருக்குது. தலைக்காய் உள்ள போச்சுன்னா மேல கால் நின்னுதான் வச்சு மீட்டுட்டுன்ற. உயிருக்கே உழ வைக்கிறது இருக்கிறேன்டா எல்லாம்.
யாராவன் யாராவன்?
ஓய், அவன் என் கூட்டாளியா?
எதுக்கு அவன் பேசுறான்?
அவன் பேரே கேட்டனா நீ பயந்துருவ.
அவ்வளவு பெரிய ஆளா?
சத்தியமா மகாராஜா, ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல அவன பேரை கேட்டா இப்ப நடுங்குது.
சார், அவ்வளவு பெரிய ஆளாட்டுக்குது.
அந்த பக்காடி
யாராக்கும் யாராவன்?
அவன் பேருக்கு அட்டு பேரு மகாராஜா பகாடி.
அட்ட பேரு பகாடினா
பகாடி பேரு அவங்க அப்பன் பேரு பாட்டன் பேர் வச்சது.
எப்படி?
அவங்க பாட்டம் பெரிய பக்காடி, அவன் சின்ன பக்காடி.
ஏண்டா?
ஐயா இல்ல பேருங்க எங்களுக்கெல்லாம் இப்ப இதுக்கு மேல பேர் வைக்கிறதுக்கே தெரியாதுன்னா எப்படி வைக்கிறது?
ஓ,
அதெல்லாம் டெண்டர்ல போயின்னா இருக்கும்.
புது புது பேரா வருது.
ஆமா ஆமா ஆமா. ஏய், ஆமா, ஆஹா, ஏய், ஆஹா, ஏய், யாருங்களோ வருங்க வருங்க.
அப்படி இருந்தாலும் என்னை கண்டா யார் யார் திசை எங்கும் யாவத்தவர்களும் அஞ்சு நடுங்கி மன்னன வருக, பலங்கொண்ட பீமசேனே வருக என்று சொல்லி வரவேற்பு கொடுக்கணும்.
ஆஹா, ஆமா, வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
இப்படி வரவேற்பு விடுத்து 16,000 சிங்கபலம் இருந்து என்னோட பையன் சூதனா சுக்கட்டமாடி நாடு நகரம் அனைத்துமே இழந்து காடே வனவாசம்.
ஆமா, இருந்தாலும் ஏய், ஏன் மகாராஜா? ஓய், ஆஹா, ஏய், ஏய், வனவாசம்.
எதனால் அந்த குருடன் மக திருடன் துரியோதனன் செய்ய நய வஞ்சகத்தினால் காடே வனவாசம்.
ஏய், திருடன். ஆஹா, வஞ்சகத்தால் வனவாசம்.
உண்ணுவத காய்கனிகள், உடுத்துவத மூங்கிலாரே, வரைப்பே தலக்கானே, வாய்க்கா பிள்ளை பஞ்சமட்டை என்று காலகத்தில் காய்கனி புசித்து வாழ்ந்து வருகின்றோம்.
கைக்கணிகள் மூங்கிலாறு. ஆஹா, பஞ்சமத்தை. ஆ, ஏய், ஆமா, ஆஹா, காய்கறி பறிக்க சென்றவரே வந்து இருக்கிற என்ன காரணம்?
இப்படி வாழ்ந்து வந்தாளா ஏண்டா வர என்ன
உலகம் போற்று உத்தமர் உங்கள் அண்ணா தர்மபுத்திர மன்னன் தம்பிமார்கள் காய்கறி பறிக்க சென்றிருக்கிறார்கள். போய் அழைச்சி வரும்படி அவரு உத்தரவு தான் சாமி. அதுக்குள்ள வந்து சொல்றதுக்குள்ள நீ படுக்குதி படுக்குதின்னு அடுக்கிற, படுக்கு படுக்குன்னு அடிக்கிறேன்னா அப்பா
கத்து ஏண்டா அண்ணா அழைச்சிருக்கிறான்னு வந்தவன்னு சொல்லக்கூடாதா?
எங்க நீ சொல்ற வார்த்தை குட்டியா உனக்கு பெருமையை சொல்லி இருந்துட்டு நீ போய் தம்பி.
யா ஏய், நான் மட்டும் போனா ஆகாது.
ஏய், அழகு
என்னுடைய தம்பி அர்ஜுனன், ஆனாலும் அர்ஜுனன் இருக்கின்றான்.
ஆமா, அழகுலயே சிறந்தவர் உன் தம்பி மகித்துமே அதாங்க அழகு, ஆண் அழகு.
ஏன் அழகு?
அர்ஜுன மகாராஜ் அழைத்தால் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து போய் பார்க்கிறோம்.
ஏன் அழக பத்தி பாத்தியே இல்லையாடா?
உன் அழகு குறையே சொல்ல முடியாது சார். ஒரே நாய் நிக்காது.
எதுக்கு?
பயத்துல அழுகு, அப்பேற்பட்ட அழகு. ஒரே ஏழு. ஆ? எல்லாம் போயினே இருந்துரும்.
எது போயினேந்திரம்?
எல்லாம் வரது பூரா போயினே இருந்துரும். ஆமா.